ஆ ஹலோ சரசு, பாரு நாங்கெல்லாம் வந்துட்டு நானும் பெரிய பொண்ணு கோமதி எல்லாம் அப்படியே என் பொண்ணுங்களை காலேஜில் போய் ஃபீஸ் கட்டிட்டு வர வழியில் கடை வீதிக்கும் போய் பசங்களுக்கு ஸ்கூலுக்கு காலேஜ்க்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கிட்டு வரலான்னு இருக்கோம். உனக்கும் வேணும்னா நீயும் வா, உன் பையனும் வேணா கூட்டிட்டு வா. அப்படியே அங்கே நேராக பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துடு. நாங்களும் அப்படியே பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறோம் சரியா? கோமதியும் பெரிய பொண்ணு அப்படியே பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துடுவா சரியா? ஆ வரியா? சரி சரி, அப்போ வா வா, வைக்கிறேன். சீக்கிரம் வந்துடு, ஒரு பத்து நிமிஷத்தில் நேரமாகுது. சுஜி சோனி வாங்கடி, கிளம்பிட்டீங்களா? சீக்கிரம் வாங்க, நேரமாகுது இல்லையா? வாங்க வாங்க. மா வாமா போகலாம். பணம் எல்லாம் எடுத்துக்கிட்டே இல்லை, பின்ன அங்கே வந்து பர்ஸை மறந்துட்டேன்டி, இதை மறந்துட்டேன்டி, அதை மறந்துட்டேன்டி சொல்லிட்டு இருக்காத. ஒழுங்கா பணம் எல்லாம் எடுத்துக்கோ. இல்லாட்டினா அப்பா கிட்ட சொல்லி என் ஃபோனுக்கு பணத்தை போட சொல்லி, நாம வந்துட்டு பேடிஎம்மோ கூகுள் பே ஏதாவது பண்ணிக்கலாம். ஏண்டி ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்ட போகிறோம், நான் இன்னும் பணம் எடுக்காம வருவேனாடி? என்னடி அறிவாளித்தனமாக பேசிட்டு இருக்க நீ? யாரு? நான் நான் அறிவாளித்தனமாக பேசிட்டு இருக்கேன். நீ தாமா அறிவு கெட்டத்தனமாக பேசிட்டு இருக்க. ஸ்கூலுக்கா போகிறோம் இப்போ, நாம காலேஜ்க்குள்ள போகிறோம், மறந்துட்டியா? இன்னும் நாங்கள் ஸ்கூல் படிக்கிறதாவே நினப்பில் இரு நீ. ஆமாம் இல்லை, நீங்கள் காலேஜ் இல்லை, நானும் ஏதோ அறிவு கெட்டத்தனமாக பேசிட்டேன். சரி சரி வாங்க போகலாம். ஐயே மூஞ்சிய பாரு, கொஞ்சம் நார்மலாக வெய்யி, பார்க்க சகிக்கலை. சரி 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 வாங்கடி போகலாம், நேரமாகுது. இனி நான் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் நடந்து போக வேண்டியிருக்கு, அவங்களும் வந்துடுவாங்க, வாங்க.
எங்கம்மா நாம் வந்துட்டு இன்னும் யாரையும் காணோம். சீக்கிரம் வா சீக்கிரம் வான்னு சொல்லி கூப்பிட்டு கூப்பிட்டு நான் ஒன்றுமே சாப்பிடாம கூட வந்துட்டேன். இதுக்கு இப்படி முன்னாடியே வந்து உட்காரதுக்கு இனி ஒரு அஞ்சு நிமிஷம் அங்கேருந்து பொறுமையாக ஏதாவது சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு வந்திருப்பேன். இப்போ எனக்கு பசிக்க வேற ஆரம்பிச்சிரும்.
ஆமாம் ஆமாம், எனக்கும் பசிக்க ஆரம்பிச்சிடும், நானும் ஒன்றுமே சாப்பிடல.
பொய் பொய், நல்லா சட்டி நிறைய இருந்த சோறு அத்தனையும் அள்ளி போட்டு நல்லா தின்னு போட்டு வந்துட்டு ஒன்றுமே சாப்பிட்லன்னு போய் சொல்கிறியாடி நீ? எல்லா சாப்பாடும் நீ சாப்பிட்டுட்ட. நான் தான் தோசை ஊற்றி சாப்பிட்லான்னு சொல்லி பொறுமையாக உட்காந்துட்டு இருந்தேன். அதுக்குள்ளே அம்மா கூப்பிட்டுட்டாங்க.
போடி, அந்த சட்டியில் கொஞ்சம் சாப்பாடு தான் இருந்துச்சு, அவ்வளோ ஒன்றும் சாப்பாடு இல்லை, ரெண்டே ரெண்டு வாய் தான் இருந்துச்சு. நானும் அதை இப்போ இப்போதைக்கு போட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு தோசையும் ஊற்றி சாப்பிடலான்னு சொல்லி தான் நானும் உட்காந்துட்டு இருந்தேன். சரி பொறுமையாக சாப்பிட்டுக்கலான்னு அதான் நானும் கிளம்பி வந்துட்டேன். அதுக்குள்ளே என்னமோ அண்டா சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி சொல்லுவேன் நீ.
நீ அந்த ரெண்டு வாய் சாப்பாடாவது சாப்பிட்ட, நான் அதையும் சாப்பிடல. இல்லை எனக்கு பசிக்குது. என்னம்மா இன்னும் யாரையும் காணோம்? நீ இப்படியே பேந்த பேந்த நின்றுட்டுரு.
சரிங்கடி, அடிச்சுக்காதீங்க. உங்கள் ரெண்டு பேர்த்து ஃபீஸ் கட்டிட்டு மார்க்கெட் போவோம்ல, அங்கே போகிறப்ப ஏதாவது ஜூஸோ சம்சாவோ அந்த மாதிரி ஏதாவது வாங்கி சாப்பிட்டுக்கோங்க.
அதுக்கு முதல்ல அவங்க வரணும். வந்துட்டு அதுக்கப்புறம் போய் ஃபீஸை கட்டிட்டு நம்ம சாப்பிட்றதுக்கே இன்னும் ஒன்று ரெண்டு மணி நேரம் ஆயிருமா?
சும்மா நைய நைய நொச்சு பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வையே, நான் ஆடி உங்களுக்கு டிஃபன் போட்டு சாப்பிட வேண்டாம்னு சொன்னேன். மாவு இருக்கு, தோசை ஊற்றி சாப்பிட வேண்டியது தானே. அப்படியே நாள் பூரா டிவியவே பிடிச்சிட்டு டிவியை பார்த்தே உட்காந்துட்டு இருந்துட்டு இப்போ கிளம்பி வந்ததுக்கு அப்புறமா இது வேணும் அது வேணும்னு கேட்டு நின்றுட்டு இருக்கீங்களா? அப்ப முன்னாடியே சாப்பிட்டு எல்லாம் இருக்க வேண்டியது தானே.
உருகி உருகி போனதடி என் உள்ளம் யான் நீயே. என்ன ராஜமாதா கோவமா நின்னுட்டு இருக்கீங்க போல. தங்கள் கோவத்திற்கான காரணத்தை நான் அறிந்து கொள்ளலாமா?
நான் கோவமா நின்றுட்டு இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், நீ எப்போ போனவன்? காலையில வெடியால ஆறு மணிக்கு கிளம்பி போனவன் வீட்டை விட்டு இப்போ வரேன். ஆ? என்ன நினைச்சிட்டு இருக்க? உன்னை ஒரு ஆள் கூப்பிட்டுட்டே இருக்கணும், உன்னை பார்த்துட்டே இருக்கணுமா? வீட்டுக்கு என்ன ஏதுன்னு வந்து எட்டி கூட பார்க்க மாட்டியா? இப்போ வெளியே போகாம இருந்திருந்தோம்னா, இதுவும் கூப்பிடாம இருந்திருந்தோம்னா நீ நைட்டு தான் வீட்டுக்கு வந்திருப்ப போல.
நீ வேற ஏமா எப்ப பார்த்தாலும் என்ன திட்டிட்டே இருப்ப, ஏதாவது கேட்டுட்டே இருக்க. நாங்க இப்ப பெரிய பசங்க ஆயிட்டோம். அதனால நாங்க காலையில எழுந்துச்சு கொஞ்ச நேரம் யோகா பண்ணிட்டு எக்ஸசைஸ் பண்ணிட்டு அப்படியே கொஞ்சம் ரன்னிங் ப்ராக்டிஸ் எல்லாம் எடுத்துட்டு ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு மதியானம் சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வரலாம்னு நினைச்சிட்டு இருந்தோம். பார்த்தா நீங்க வெளியே போறதா சொல்லி அதுக்குள்ள கூப்பிட்டுட்டீங்க. அதான் இப்ப பஸ் ஸ்டாண்டுக்கே வந்துட்டோம்.
அப்ப டிஃபன் எல்லாம் எதுவும் பண்ணல. இப்போ உனக்கு என்ன பசிக்கலையா?
இல்லம்மா, அதெல்லாம் ஒன்றும் பசிக்கல. ஒரு டீயும் ஒரு பிஸ்கட் பாக்கெட்டும் வாங்கி சாப்பிட்டுட்டு தான் வரோம்.
பாரு, இவன் கூட வெளியே போனவன் வரப்பவே ஏதாவது பிஸ்கெட்டும் ஏதாவது டீயும் குடிச்சிட்டு வந்திருக்கான். ஆனா நீங்க வீட்லயே இருந்துட்டு ஒண்ணுமே பண்ணாம இப்போ வெளியே வந்ததுக்கப்புறம் பசிக்குதுன்னு சொல்லி புலம்பிட்டு நின்னுட்டு இருக்க. என்ன உயிர் எடுக்கிறதே உங்களுக்கு வேலையா போச்சு. ஏதாவது ஒன்று நொய்யி நொய்யின்னு சொல்லி நொச்சு பண்ணிட்டே இருக்கணும்.
ஏ லக்ஸு வந்துட்டீங்களா? வந்து ரொம்ப நேரமாச்சா என்ன?
வா பெரிய பொண்ணு. இல்லை இப்போ ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் தான் ஆகுது, வா. சரி அப்போ போகலாமா லட்சுமி? பஸ் வந்துட்டு இருக்கு பாரு, இந்த பஸ்லேயே ஏறிடலாம். இதை விட்டோம்னா இனி ஒரு பத்து நிமிஷம் நிற்க வேண்டியதாக இருக்கும். கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் தெரியுது, வேணா இதுலேயே ஏறி போய்க்கலாம். இல்லை கோமதி, சரசெல்லாம் வர வேண்டியிருக்கு. சரஸ் பையனும் வந்திருக்கான் பாரு. நாமெல்லாம் போன பின்ன அவளை கூப்பிடாட்டினா அவன் பையனுக்கும் ஸ்கூலுக்கு ஏதாவது வாங்க வேண்டியிருக்கும் இல்லையா? அவளுக்கும் வெளியே மார்க்கெட்டில் ஏதாவது வாங்க வேண்டியிருந்தா அவளும் வரட்டும்னு சொல்லி கூப்பிட்டுட்டேன்.
ஐயோ லக்ஸு, ரொம்ப நல்ல காரியம் பண்ணீங்க லக்ஸு. நான் சரசு கூப்பிடுறதே மறந்துட்டேன். சொன்ன மாதிரி ஒத்த ரோசா மட்டும் விட்டுட்டு போனோன்னு வையேன், அவ்வளோதான். ஒத்த ரோசா பின்ன வாடின ரோசாவாயிரும்.
சரசு கூப்பிட்டு சரி, உமாவை கூப்பிட்டியா? எப்போ அவன் நம்ம கூட தானே இருப்பா. நாம எத்தனை பேர் போய் அவ கூப்பிடாம இருந்தா பின்ன அவ கோச்சுப்பா இல்லையா? சும்மாவது ஒரு வார்த்தை அவகிட்ட கேட்டியே என்ன? ஐயோ இல்லை கோமதி, சரசையே எனக்கு என் பிள்ளைங்க தான் ஞாபகப்படுத்தி விட்டாளுங்க. நான் உமாவை கூப்பிட்றதுல எனக்கு ஞாபகமே இல்லையே, எனக்கு ஞாபகமே வரல. ஏன் பெரிய பொண்ணு, நீயாவது கொஞ்சம் யோசிச்சு உமாவை கூப்பிட்டுருக்கலாம்ல.
லக்ஸு எனக்கே ஞாபகம் இல்லை லக்ஸு. ஏன்னா நானே வந்துட்டு இந்த காலேஜ் ஃபீஸ் கட்ட போகிறதுக்கு மட்டும் தானே சொல்லி தான் நினச்சி நீங்கள் நான் மட்டும் போனால் போதும்னு நினச்சேன். பின்ன இவங்க வந்துட்டு வரேன்னு சொல்லியிருந்தாங்க கோமதிக்கா, அதனால அவங்களே கூட்டிக்கிட்டோம். நான் சரசையே எனக்கு ஞாபகம் இல்லை. நீங்கள் உங்கள் பிள்ளைங்களை சொல்லியாவது நீங்கள் கூப்பிட்டீங்க. இல்லை நானும் எங்கேருந்து உமாவை கூப்பிடுறது? சரி விடுங்க, பார்த்துக்கலாம். இப்போ உமாக்கு தெரியாமல் வேணா போயிட்டு வரலாம். அவள் ஏதோ கேட்டானா ஏதோ சொல்லி சமாளிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உமா என்னங்கக்கா வந்து ரொம்ப நேரம் ஆச்சா என்ன?
இல்லை ஒத்த ரோசா, லட்சுமி அக்கா வந்து ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் ஆயிருக்கும். நான் கோமதி அக்காலாம் இப்போ தான் வந்தோம்.
லட்சுமிக்கா, நீங்கள்லாம் என்னை விட்டுட்டு போகலான்னு பார்த்தீங்கல்ல? பார்த்தீங்களா நானும் எப்படி உங்கள் கூட வந்து சேர்த்துக்கிட்டேன். இது விடாத கருப்பு. நான்லாம் நீங்கள் என்னதான் என்னை விட்டுட்டு போகணும்னு நினச்சாலும் நான் உங்களை விடவே மாட்டேன். ஐயோ, உன்னை விட்டுட்டு போகணும்னு நினைக்கல உமா, எங்களுக்கு ஞாபகமே வரல. இந்த பெரிய பொண்ணு வந்துட்டு காலையிலேயே நம்ம பிள்ளைங்களுக்கு காலேஜ்க்கு ஃபீஸ் கட்ட போகலான்னு சொல்லி கூப்பிட்டா. பின்ன நானும் சரி போகலான்னு சொல்லி கிளம்புனது தான். அப்படியே கோமதி இருந்தால் அவளும் வரேன்னு சொன்னா. அதுக்கப்புறம் என் பிள்ளைங்க தான் இப்போ தான் சரசை வந்துட்டு ஞாபகப்படுத்தி விட்டாங்க, இந்த மாதிரி அவங்க பையனுக்கு ஏதாவது வாங்க வேண்டியிருக்குன்னு. அதுக்கப்புறம் தான் நான் சரசை கூப்பிட்டேன். உன்னை கூப்பிட்றதுக்கே நான் மறந்துட்டேன். நல்ல காரியம் பண்ண சரசு, நீயே உமாவையும் கையோட கூட்டிட்டு வந்துட்டேன். இப்போதான் நானும் பெரிய பொண்ணு எல்லாரும் பேசிட்டு இருந்தோம், ஐயோ நம்ம உமாவை மறந்துட்டோமேன்னு. நல்ல வேளை நீயும் வந்துட்ட. இப்போதான் எனக்கு நிம்மதியாக இருக்குப்பா. சரி சரி வாங்கக்கா, பஸ் வருது. இந்த பஸ் விட்டோம்னா பின்ன இனி பத்து நிமிஷம் நம்ம நிற்க வேண்டியதாக இருக்கும். வாங்க போய்க்கலாம்.
ஏய் சின்ன பொண்ணு வாடி, நல்லா கம்பியை பிடிச்சிட்டு நில்லு.
அதெல்லாம் நான் கம்பி பிடிக்காமலேயே நல்லா பேலன்ஸ் பண்ணி நிற்பேன்டி. எனக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. பஸ்ஸு நல்லா ஃப்ரீயாக இருக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லாரும் அப்படியே கிடைக்கிற இடத்துல உட்காந்துக்கோங்கம்மா. பின்ன எங்கேயாவது விழுந்துடாதீங்க. நிற்கிறீங்கன்னா நல்லா கம்பியெல்லாம் கெட்டியாக பிடிச்சி நின்னுங்க. ஏ சுஜி, நம்ம உட்காரலாண்டி, வாடி.
நீ உட்காந்து கொடி, நான் வேணா இப்படியே நின்றுட்டே வேடிக்கை பார்த்துட்டு வரேன். அதுதான் நல்லா இருக்கு. நான் பக்கத்தில் ஜன்னல் சீட் தான் எனக்கு பிடிக்கும். ஜன்னல் சீட்டு வேறு யாரோ உட்காந்துருக்காங்க, பரவாயில்ல. அதில் உட்கார்றது ஒன்று தான், இப்படி நின்றுட்டு வர்றது ஒன்று தான். அதுக்கு நான் நின்றுட்டே ஜாலியாக இந்த முன்னாடி பெரிய கண்ணாடி இருக்கு பார், அங்கேருந்து நல்லா ஃபுல்லாக வேடிக்கை பார்த்துட்டு வருவேன். ஃபுல் ரோடு நல்லா தெரியும்.
சரி என்னம்மா பொண்ணு, சொல்ல வேண்டியது என்னோட கடமை சொல்லிட்டேன். நான் உட்கார்றேன்ப்பா. ஏன் லட்சுமி, நமக்கெல்லாம் டிக்கெட் ஃப்ரீ தானே? ஆமாம் கோமதி, நமக்கெல்லாம் ஃப்ரீ தான். இந்த இந்த பசங்க ரெண்டு பேத்துக்கு மட்டும் டிக்கெட் எடுக்கணும். கொஞ்சம் அப்படியே பெரிய பொண்ணுகிட்ட சொல்லி அங்கேருந்து டிக்கெட் எடுத்துக்க சொல்லு கோமதி. நான் கீழே இறங்குனதுக்கப்புறம் பணம் தரேன்னு சொல்லு.
டேய் மச்சான், அருணு அருண் எங்கடா இருக்க? இங்க வாடா, நான் பின்னாடி நின்னுட்டு இருக்கேன். ஐயோ, இவன் வேற விட மாட்டான் போலயே. நான் இங்க முன்னாடியே நின்னாதான் ஏதாவது பொண்ணு வந்து பார்க்கலான்னு பார்த்தா இவன் வேற பின்னாடி வா பின்னாடி வான்னு நச்சரிச்சுட்டு இருக்கானே. இந்த வரேன்டா வரேன்டா, இங்க தானே நின்னுட்டு இருக்கேன், வரேன் இரு. ஏண்டா ஏண்டா முன்னாடி போய் லேடிஸ் பக்கத்துல போய் நின்னுட்டு இருக்க? இங்க பின்னாடி வர வேண்டியது தானே? இல்லடா, அப்படியே ஏறினேன், அங்கேயே நின்னுட்டேன். சரி இப்ப என்ன, அதான் இங்க வந்துட்டேன்ல, இங்கதான் சீட்டெல்லாம் இவ்வளோ இருக்கே, என்னவா இப்படியே நம்ம உட்கார்றதுன்னா உட்காந்துக்கலாம். டேய் டேய் நிறுத்துடா, நீ யாரு எப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ எதுக்காக அங்க நின்றுட்டு இருந்தேன்னு கூட எனக்கு தெரியும். பரவாயில்ல விடு விடு.
சரி அம்மா, நாங்கள் மூணு பேர் போய் உள்ளே போய் ஃபீஸ் கட்டிட்டு வரோம். பணம் கொடுங்க. நாங்கள் மூணு பேர் மட்டும் போயிட்டு வரோம். நீங்கள் எல்லோரும் இப்படியே இங்கேயே நிழல்ல உட்காருங்க.
ஏண்டி நாங்களும் வரோண்டி. இப்போ இப்படியெல்லாம் வந்தால் தான் நாங்களும் உள்ள வந்து எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு காலேஜ் எல்லாம் பார்க்க முடியும். நான் என்ன முன்ன பின்ன காலேஜ் எல்லாம் படிச்சேன்னா என்ன, இப்போ உங்க கூட வந்து பார்த்தா தான் எல்லாம் எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு பார்க்க முடியும். அம்மா என்னம்மா லூசு மாதிரி பேசிட்டு இருக்க? உனக்கு வேணும்னா நீ எப்போ வேணாலும் எந்த காலேஜ் வேணாலும் போய் பார்த்துக்கலாம். டிவிலெல்லாம் எவ்வளோ போட்டு காமிக்கிறாங்க, அதே மாதிரி தான் காலேஜ் எல்லாம் இருக்கும். இப்போ இவ்வளோ கும்பலையும் கூட்டிகிட்டு உள்ளே போனால் உள்ள ஆஃபீஸ் ரூமில் இருக்கிறவங்களே எல்லாம் பயந்துருவாங்க. அதுக்கு நாங்கள் மூணு பேர் மட்டும் போய் ஃபீஸ் கட்டிட்டு ரசீது வாங்கிட்டு வரோம். பணத்தை கொடு சரியா?
ஆமாம் லட்சுமி, பிள்ளைங்க மட்டும் போயிட்டு வரட்டும். பின்ன பிள்ளைங்களுக்கு நாமெல்லாம் போனால் நாளை பின்ன யாராவது பார்த்தா கிண்டல் பண்ணுவாங்கல்ல. ஒரு ஃபீஸ் கட்டுறதுக்கு ஊரே கூடி வந்து ஃபீஸ் கட்டுதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம அவ்வளோ பேர் இருக்கோம்ல, அங்கே போய் அங்கே இருக்கிறவங்களே சும்மா தொந்தரவு பண்ணிட்டு இருக்கக்கூடாது. என்னதான் நாம் அங்கே போய் நின்னாலும் உள்ளே இவங்க ஒருத்தவங்களும் ரெண்டு பேர் தான் போய் பணம் கட்டிட்டு வர முடியும். அதனால் இவங்களே போகட்டும். நம்ம இப்படியே இங்கே பாரு, மரத்துக்கு கீழே நல்லா காற்று விசு விசு விசுன்னு வருது. இப்படியே கொஞ்ச நேரம் உட்காரலாம். அந்த பிள்ளைங்க பணம் கட்டிட்டு வர்றதுக்குள்ளே இங்கேயே கொஞ்ச நேரம் உட்காந்து நல்லா கதை பேசிட்டு இருக்கலாம்.
ஆமாங்க லக்ஸே, கதை பேசுறதுக்கு அருமையான இடம். இதை விட்டோன்னா எனக்கு கிடைக்காது. இங்கே இவங்கெல்லாம் க ஃபீஸ் எல்லாம் கட்டிட்டு வரதுக்குள்ள நாமெல்லாம் இங்கே ஜம்முன்னு உட்காந்து கதை பேசிட்டு இருக்கலாம். நல்லா இருக்கு. இங்கே நிற்கவே அவ்வளோ அழகா இருக்கு. எவ்வளோ சுகமாக இருக்குது. காற்றடிக்கிறது, மரம் அசைகிறது, இந்த குருவிங்க சத்தம் எல்லாமே அவ்வளோ அழகா இருக்கு. இப்படியே உட்காரலாம். இவங்கெல்லாம் வேணா போயிட்டு வரட்டும்.
அப்படிங்கிறீங்களா? இல்லை, அப்படியே இவங்க கூட நாமளும் ஒன்று ஒன்றா உள்ளே போனோம்னா காலேஜெல்லாம் எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு ஒரு எட்டு வேணால் பார்த்துட்டு வரலாமேன்னு நினச்சேன். சரி, அப்போ நாங்கள் எல்லாம் இங்கேயே உட்காடுறோம், நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க.
காலேஜ் எல்லாம் எப்படி இருக்கு என்ன இருக்குங்கிறது இந்த வயசுக்கு மேலே நம்ம பார்த்து என்னத்தை லக்ஸ் பண்ண போகிறோம்? நாமெல்லாம் போய் படிக்க போகிறோம். படிக்க போகிறதுன்னு இந்த பிள்ளைங்க தான். இவளுக்கு பார்த்தா போதாதா? அதுவும் ஏற்கனவே என் பொண்ணு உங்கள் பொண்ணு இங்கே தான் படிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ சோனியா சேர்ந்துக்கிட்டா. அவளுக்கு என்ன ஒன்றுமே தெரியாதா என்ன? அது ரொம்ப தூரம் நடக்கணும்னு என் பொண்ணு சொல்லுவா. அதனால வேண்டாம், நம்ம இங்கேயே உட்காந்துக்கலாம். நாம ஏன் ரிஸ்க் எடுக்கணும்?
சரி, இந்தாம்மா சுஜி பணம் உனக்கும் சோனிக்கும் சின்ன பொண்ணோடது. ஏன்னா பெரிய பொண்ணு என்கிட்ட தான் பணத்தை கொடுத்து வச்சிருந்தா. போய் ஃபீஸ் கட்டிட்டு பத்திரமா ரசீதெல்லாம் வாங்கிட்டு வாங்க, சரியா? நாங்கள் இப்படியே உட்காடுறோம். குடுமா, நான் வச்சுருக்கேன், என்கிட்ட பாக்கெட் இருக்கு, பத்திரமா இருக்கும். ஆ சரி, பார்த்து பத்திரம்டி.
ஐயா லக்ஸு, கையை இறக்குங்க. பணத்தை கொடுத்ததுக்கு அப்புறமும் ஏன் உறுதிமொழி எடுத்த மாதிரியே கையை நீட்டி நின்றுட்டு இருக்கீங்க? கொஞ்சம் இறக்குங்க, யாராவது பார்த்து சிரிக்க போகிறாங்க.
அதுக்குள்ள பெரிய பொண்ணு இப்போ தான் என் பிள்ளைங்கெல்லாம் பிறந்து கையில் சின்னதாக இருந்த மாதிரி ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்புகிற மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே எப்படி எல்லாம் வளர்ந்து காலேஜெல்லாம் போய் வேலைக்கு போய் கல்யாணம்லாம் பண்ணி வச்சிருவோம்ல. காலம் எவ்வளோ சீக்கிரமாக ஓடுது பார்த்தியா?
ஆமாங்க்கா, எனக்கும் அப்படிதான் இருக்கு. என்னமோ என் பிள்ளைக்கு இந்த வருஷமே படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா கல்யாணம் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவள் மேற்படிப்பு படிக்கிறேங்கிறனால அவளுக்கு இப்போ கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கா. இல்லைன்னா என் பிள்ளைக்கெல்லாம் இந்நேரத்துக்கு கல்யாணம் எல்லாம் பேசி நிச்சயதார்த்த நிச்சயதார்த்தத்துக்கான வேலை நடந்துட்டு இருந்திருக்கும்க்கா.
சரி சரி, எல்லாம் கவலைப்படாதீங்க. ஊர் உலகத்தில் எல்லாம் இப்படி தானே நடக்குது. பொட்டை பிள்ளைங்கள்லாம் பார்க்க பார்க்கறதுக்குள்ளே வளர்ந்துரும். உலகமும் அவ்வளோ வேகமாக சுற்றிட்டுருக்கு, நேரமும் அவ்வளோ சீக்கிரமாக போகுது. எல்லாத்துக்கும் ஒரே உணர்வு தான். ஐயோ சரசக்கா, இவங்கெல்லாம் ரொம்ப மொக்க போட்டுட்ருக்காங்கக்கா. எனக்கு இந்த காலேஜை பார்த்த உடனே எனக்கு எல்லாமே என்னோட பழைய ஞாபகங்கள் வருதுங்கக்கா. பழைய ஞாபகங்களா? என்னடி அது? ஆமாங்க்கா, நானும் காலேஜ் படித்தேன்ல. இந்த காலேஜ் எல்லாம் பார்க்குறப்ப நான் காலேஜ் படித்த டேஸ் எல்லாம் ஞாபகம் வருதுங்கக்கா. என்னென்னமோ எல்லாம் ஞாபகம் வருது. அப்போ அப்படியே போடி, ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே அப்படின்னு பாடிட்டே போ. இந்த ஆட்டோகிராஃபில் சேரன் அப்படியே சைக்கிள் எடுத்து அமுத்திட்டே பாடிட்டே போவார்ல, அந்த மாதிரி நீயும் உன்ற ஊருக்கு உன்ற காலேஜ்க்கு ஒரு சைக்கிளை வாங்கிக்கோ, எடுத்து அப்படியே ஓட்டிகிட்டே போ. போங்கக்கா, நீங்கள் என்ன ஓட்டாதீங்க. அதெல்லாம் எவ்வளோ ஒரு அருமையான நாட்கள் தெரியுமா? உங்களுக்கெல்லாம் ஞாபகம் வரலையா? நீங்களும் ஸ்கூலெல்லாம் படிச்சிருக்கீங்க தானே? அப்போ இந்த காலேஜெல்லாம் பார்த்தா உங்களுக்கு ஸ்கூல் ஞாபகமாவது வரும்ல.
ஆமாம் ஆமாண்டி, எனக்கும் என்ற ஸ்கூல் ஞாபகம்லாம் வரத்தான் செய்யும். என்ன இந்த காலம் மாதிரி அந்த காலத்தில் இல்லை, எல்லாம் அடி பிச்சு வெளுத்துருவாங்க. எப்போ பார்த்தாலும் எல்லாத்துக்குமே அடிதான், எல்லாத்துக்குமே திட்டு தான். ஆனால் அதுவும் நல்லா தான் இருந்துச்சு.
மச்சான், இந்த காலேஜ் எல்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கணும்டா. இனி ஒன்று ரெண்டு வருஷத்துல நாமளும் டுவெல்த் எல்லாம் முடிச்சுட்டு இந்த காலேஜ்க்கு தான்டா வருவோம். நாமளும் இங்கே வந்து நம்ம காலேஜ் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுவோம். சூப்பராக இருக்கணும்டா. நாம அடுத்த ஒன்று ரெண்டு வருஷத்துலயே இந்த காலேஜ் மொத்தமாகவே நம்ம கண்ட்ரோலுக்கு வந்துடணும். ஏண்டா எப்பவுமே இந்த மாதிரி டைலாக்ஸ் எல்லாம் நான் தானே சொல்லுவேன், இப்போ என்ன திடீர்னு நீ சொல்லிட்டு இருக்க? அது என்னமோ தெரியலடா மச்சான், இந்த காலேஜை பார்த்தோன்னே எனக்கு உள்ளுக்குள்ள இருந்து என்னமோ பண்ணுது, கிச்சு கிச்சு கிச்சுன்னு மூட்டுது, என்னென்னமோ எல்லாம் ஆகுதுடா. ஆமாண்டா மச்சான், எனக்கு வந்து எப்போதான் ஸ்கூல் எல்லாம் முடிச்சுட்டு இந்த காலேஜ் வந்து சேருவோன்ட்டு இருக்கு. காலேஜ் லைஃப் செம ஜாலியா இருக்குமாமா, வந்து பார்த்து அனுபவிச்சாதான் தெரியும். நீ சொன்ன மாதிரி இந்த ஜில்லுன்னு என்ன படம், ஜில்லுன்னு ஒரு காதலா, அதுல சூர்யா சார் வருவார்ல, அவர் அடுத்த ரெண்டாவது வருஷத்துலயே அவர் காலேஜ் மொத்தமா அவர் கண்ட்ரோல்ல எடுப்பார்ல, அந்த மாதிரி நாமளும் கெத்து காட்டணும்டா, கெத்தா இருக்கணும். கலக்கிடலாம் விடு.
ஆ காலேஜ் வரணும்னு சொல்லி ஆசைப்பட்டால் மட்டும் போதாதுங்கடா. அதுக்கு முதல்ல நல்லா படிக்கணும், டுவெல்த்தில் நல்லா மார்க் எடுக்கணும். உங்கள் பேச்சையெல்லாம் கேட்டுகிட்டே தான் இருந்தேன். டென்த்துலேயே என்னமோ தப்பிச்சோம் பொழச்சோம் சொல்லி மார்க் எடுத்து வந்திருக்கீங்க. டுவெல்த்தில் நல்லா படித்து நல்லா பாஸ் ஆனால் மட்டும்தான் காலேஜ் வர முடியும். இல்லாட்டினா காலேஜ் கனவு கனவாகவே போயிடும், பார்த்துக்கோங்க.
நீ வேற ஏமா சும்மா வாய வைக்கிற? அதெல்லாம் நாங்க நல்லா படிச்சு நல்ல மார்க் தான் எடுப்போம். நீ கொஞ்சம் வாய வைக்காம சும்மா இரு, நாங்களும் காலேஜ்க்கெல்லாம் வருவோம்.
டுவெல்த்தில் ஏதோ ஜஸ்ட் பாஸ் அப்படி ஆகி சரி நீங்கள் காலேஜ்க்கு வந்துடுங்க. காலேஜ்க்கு வந்து ஜாலியாக இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? இங்கே வந்து ஒழுங்காக நல்லபடியாக படித்து அரியர் எல்லாம் வைக்காம அரியர் எல்லாத்தையும் க்ளீன் கிளியர் பண்ணி அதுக்கப்புறமா நல்ல கேம்பஸ் இன்டர்வியூ என்னமோ நடக்குமாமா. அதுலேயே வந்துட்டு நல்லா செலக்ட் ஆகி நல்ல ஒரு வேலைக்கு போய் உட்காந்தாதான் உங்களுக்கு வாழ்க்கையில் ஜெயிச்சதாகவே இருக்கும். இல்லாட்டினா நீங்கள் அரியர்லாம் வச்சுட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
அம்மா, உனக்கெல்லாம் இது யாரும்மா சொன்னா? உனக்கு எப்படிம்மா இதெல்லாம் தெரியும்? நீ தான் காலேஜ்க்கெல்லாம் போனதே இல்லையே.
ஏண்டா நான் காலேஜ்க்கு போகாட்டினா எனக்கு என்ன எந்த அறிவும் இல்லைன்னு நினைக்கிறியா? எனக்கு எல்லாமே தெரியும்.
போமா, காலேஜ் எல்லாம் முடிஞ்சு ஒழுங்கா எனக்கு ஒரு பிஸ்னஸ் போட்டு கொடுத்துரு. பேசாம நான் ஏதாவது பிஸ்னஸோ இல்லை ஏதாவது ஒரு ஷோரூமோ போட்டுட்டு ஓனராக தான் நான் உட்காருவேன். யார்கிட்டயும் நான் எல்லாம் போய் வேலைக்கெல்லாம் நின்றுட்டு இருக்க மாட்டேன், பார்த்துக்கோ.
எதை பிஸ்னஸ் போட்டு தரணுமா? என்னமோ உங்கள் அப்பன் கோடி கோடியாக சம்பாதிச்சு கொண்டு வந்து கொட்டின மாதிரி பிஸ்னஸ் போட்டு தான் சொல்லி கேட்குற. அதெல்லாம் முடியாது. நீயா போய் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு பணத்தெல்லாம் சேர்த்து வச்சு அதுக்கப்புறமா நீ பிஸ்னஸ் போட்டுக்கிட்டாலும் சரி, இல்லை என்னமோ பண்ணி தொலைஞ்சுக்கோ. அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் எங்ககிட்ட இருந்து அஞ்சு ரூபான்னு இல்லை, அஞ்சு பைசா கூட வாங்க முடியாது சொல்லிடுறேன். என்ன சரசு, எதுக்கு பையனை பிடிச்சி கத்திட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லைங்க்கா, என்னமோ இவங்க காலேஜ்க்கு வரணும், காலேஜ் லைஃப் என்ஜாய் பண்ணணும் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லி நானும் கேட்டு போட்டு, இல்லைங்கடா நல்லா படிச்சு இங்கே வந்து ஜாலியெல்லாம் இருக்க முடியாது, லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு போகணும், அதுக்கு அரியெல்லாம் எதுவும் வைக்காம நல்லா படிச்சு நல்லா கிளியர் பண்ணி கேம்பஸ் இன்டர்வியூ அது இதுன்னு நடக்கும்ல, அதை செலக்ட் ஆகி நல்ல ஒரு வேலைக்கு போங்கடான்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கு என்ற மாவன் சொல்கிறான், அவனுக்கு பிஸ்னஸ் போட்டு தரணுமாமா, அவன் யார்கிட்டையும் கையை கட்டி வேலையெல்லாம் பார்க்க மாட்டாராமா, துரை துரைக்கு பிஸ்னஸ் போட்டு கொடுத்து ஓனர் ஆகி தான் உட்காருவாராமா. நல்லது தானே சொல்கிறான், ஓனர் ஆகுறேன்னா ஆகி போகட்டும், இப்போ மாச சம்பளத்துக்கு போய் நிற்கிறவங்க விட பிஸ்னஸ் போட்டுட்டு உட்காரவங்க கிட்ட தான் நல்ல வருமானம் வருது, சீக்கிரமாக வேலையில் வாழ்க்கையில் மேலேயும் வர முடியும். அது சரிதான்க்கா, ஆனால் பிஸ்னஸ் போடுறதுக்கு பணம் வேணும்ல, அது யார் வச்சிருக்காங்க? இவங்க அப்பா என்னமோ அப்படியே கோடி கோடியாக லட்ச லட்சமாக சம்பாதிச்சு கொண்டு வந்து கொட்டின மாதிரி தான் இவன் பேசிட்டு இருப்பான். அதெல்லாம் முடியாது, அவன் என்னத்தையோ எங்கேயோ போய் வேலை பண்ணி அவனா காசு சேர்த்து சம்பாதிச்சுட்டு பிஸ்னஸ் போடட்டும், இல்லை என்னமோ பண்ணிட்டு போகட்டும், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. அதைத்தான் நான் சொல்லி கத்திட்டு இருந்தேன், மற்றபடியெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி விடு சரசு, இப்போ பையன் சும்மா விளையாட்டுத்தனமாக கேட்டிருப்பான், ஏதோ பேசியிருப்பான். இன்னும் ஸ்கூலே முடியலை, அதுக்கப்புறம் இன்னும் காலேஜ்க்கு போய் படித்து முடிச்சு அது வரைக்கும் அவன் எல்லாம் அவனுக்கு எல்லா அறிவும் வந்துடும், என்ன ஏதுன்னு அவனுக்கு அப்போ தெரியும். அதுக்கப்புறம் அவன் ஒரு வேலைக்கு தான் போவான், நீ வேணா பாரு. ஆமாங்க்கா, எனக்கு இருக்கிறதுனா ஒரே ஒரு பையன், அவன் பெருசாக எதுவும் கஷ்டப்படாமல் நல்ல ஒரு ஏசி ரூமில் பெரிய ஒரு போஸ்டிங்கில் இருக்குன்னு தான் எனக்கு ஆசை. அப்படி தான் அவன் இருக்கணும். இந்த பிஸ்னஸ் எல்லாம் போட்டால் ரொம்ப கஷ்டம்க்கா, ரொம்ப அலைச்சல், அது இதுக்குன்னு அலையணும், அதெல்லாம் என் பையன் கஷ்டப்படுவான்ல, அதனால தான் நான் பார்க்குறேன், மற்றபடி ஒன்றும் இல்லைங்க்கா.
சரி சரி ஒத்தரோசா, ரொம்ப கவலைப்படாத சரியா, இதெல்லாம் உனக்கு செட்டே ஆகாது. இப்போ என்ன பண்ண, இந்த பிள்ளைங்களாம் வந்துட்டாங்கன்னா சீக்கிரமாக நம்ம கடை வீட்டுக்கும் போய் பிள்ளைகளுக்கெல்லாம் என்ன வாங்கணும் எல்லாம் வாங்கி முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடலாம். ஏன்னா என் மாமியார் கிட்ட மதியானத்துக்குள்ளே வந்துருந்தா சொல்லியிருக்கேன். அதனால அவங்க ஃபீஸ் மட்டும் கட்டிட்டு வரேன்னு சொல்லி தான் வந்திருக்கேன். லேட் ஆச்சுன்னா எங்கள் மாமியார் என்னை விடவே விடாது.
சரி பெரிய பொண்ணு போயிடலாம் இரு, இந்த பிள்ளைங்க மட்டும் ஃபீஸ் கட்டிட்டு வந்துட்டோம், அதுக்கப்புறம் மார்க்கெட் போய்க்கலாம்.
நில்லுங்க நில்லுங்க, போயிடாதீங்க. போறதுதான் போறீங்க, ஒரு லைக் போட்டுட்டு போங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா. பாய்.